வணக்கம். பட்டா, பட்டா உட்பிரிவு, நில அளவை, சொத்து வரி, மின் இணைப்பு இது போன்ற அரசின் முக்கியமான பதிமூன்று துறைகளின் கீழ் பொதுமக்களுக்கு தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா பொதுமக்கள் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மனு கொடுக்கலாம். உங்கள் மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ இந்த வீடியோல இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றிய இரண்டு முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் பற்றிய விவரங்களை எப்படி தெரிந்து கொள்வது மற்றும் இரண்டாவது, இந்த நிலத்தை அளப்பது, பட்டா, பட்டா உட்பிரிவு சம்பந்தமாக மனு கொடுக்கும் போது எந்தெந்த ஆவணங்களை இணைத்து கொடுப்பது என்பதை பற்றியும், அதாவது இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாமில் எந்தெந்த ஆவணங்களை இணைத்து கொடுக்கணும், நீங்க மனு கொடுக்கும் போது எந்தெந்த ஆவணங்களை இணைத்து கொடுக்கணும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இந்த முகாம்ல பதிமூன்று முக்கியமான துறைகள் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்த வீடியோல சில முக்கியமான துறைகள் பற்றிய விவரங்களை மட்டும் பார்ப்போம். இந்த தகவல் வந்து தமிழக அரசினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வமான வெப்சைட்ல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில என்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, நில அளவீடு. அடுத்து பாருங்க, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள். கீழே இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பாருங்க. பட்டாவின் பெயர் மாற்றம், இணையவழி பட்டா, பட்டா உட்பிரிவுக்கு என்னென்ன ஆவணங்கள் இணைக்க வேண்டும் மனுவோட அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஆதார் அட்டை, கிரைய பத்திரம், வில்லங்க சான்றிதழ், வீட்டுமனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நில அளவீடு பாருங்க. அரசு கணக்கில் பணம் செலுத்திய சலான் நகல், பட்டா நகல், கிரைய பத்திரம், வில்லங்க சான்றிதழ், வீட்டுமனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். அடுத்து பாருங்க, வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள். அதற்கு வந்து ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, கல்வி சான்று, ஊதிய சான்று மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து இந்த முகாம்ல வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. கட்டுமான வரைபட ஒப்புதல், நில உபயோக மாற்றத்திற்கான ஒப்புதல் மற்றும் கீழே கொடுத்திருக்க தகவல்கள் எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்க. இங்க பாருங்க, ஆதி திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் கல்வி உதவித்தொகைக்காக மனு கொடுக்கலாம். வீட்டுமனை இணையவழி பட்டாவிற்கு மனு கொடுக்கலாம். இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் பாருங்க. வீட்டுமனை இணையவழி பட்டாவிற்கு வேறு எந்த இடத்திலும் வீடோ மனையோ இருக்கக்கூடாது. வருமான சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கின்ற இந்த தகவல் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வமான தமிழக அரசினுடைய வெப்சைட்ல கொடுத்திருக்க தகவலை தான் பார்க்கிறோம். உங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அவங்கவுங்க மாவட்டத்திற்கு அந்தந்த மாவட்டத்தினுடைய செய்தி வெளியீடுல மிக தெளிவாக அந்த முகாம் பற்றிய தகவலை செய்தி வெளியீடாக வெளியிடுவாங்க. இப்ப நம்ம பார்க்கிறது ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ். இந்த முகாம் வந்து எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத பற்றிய ஒரு ரெஃபரன்ஸ் தான் பார்க்கிறோம். உங்கள் மாவட்டத்திற்கான உங்கள் மாவட்டத்தினுடைய அரசினுடைய செய்தி வெளியீடு எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவின் கடைசியில பார்ப்போம். அதே மாதிரி இங்க பாருங்க, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்க, இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள்ல சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்களுக்கு எந்தெந்த ஆவணங்களை இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆதார் அட்டை, மூலப்பத்திரம், மனுதாரருடைய பெயரில் கிரைய பத்திரம், புதிய வீட்டிற்கு பழைய சொத்து வரி ரசீது, கிரைய பத்திரம் மற்றும் தொடர்புடைய ஆவணங்கள். அதே மாதிரி எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கீழ் எந்தெந்த விஷயங்களுக்கு மனு கொடுக்கலாம், எந்தெந்த ஆவணங்களை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற லிஸ்ட் இங்கே கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. முக்கியமா இந்த தகவல் கொடுத்திருக்காங்க பாருங்க. முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது கோரிக்கையினை கணினியில் பதிவு செய்ய வேண்டியிருப்பின் அக்கோரிக்கைக்கான அனைத்து ஆவணங்களையும் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். முக்கியமாக இந்த முகாமில் நீங்க மனு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மனு தொடர்புடைய ஆவணங்களை கொண்டு போங்க. முக்கியமாக இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம் எப்போது நடைபெறுகிறது, எங்கு நடைபெறுகிறது அப்படிங்கிற தகவலை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, தமிழக அரசு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அதிகாரப்பூர்வமான வெப்சைட் இணையதளம் வச்சிருக்காங்க. அந்த வெப்சைட்ல போயிட்டு உங்கள் மாவட்டத்தை நீங்க சூஸ் பண்ணி அங்க உள்ள போயிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் முகாம் பற்றிய அறிவிப்புகள் வந்திருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து அதை டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி அதில் உங்கள் பகுதிக்கு எந்த தேதி எந்த நேரத்தில் முகாம் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துவிட்டு முகாமில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களது தேவைகளுக்காக மனு கொடுக்கலாம். இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட துறை அலுவலகத்துக்கு நேரடியாக போயிட்டு இந்த முகாம் பற்றிய தகவலை கேட்கலாம். அதாவது உங்கள் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வருவாய்த்துறை அலுவலகம் இது போன்ற சம்பந்தப்பட்ட துறை அலுவலகத்துக்கு நேரடியாக சென்று இந்த முகாம் பற்றிய தகவலை நீங்க வந்து கேட்கலாம். இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தமிழக அரசினுடைய வெப்சைட் இணையதளம் இருக்குன்னு சொன்னேன். அந்த இணையதளத்தில் போயிட்டு மக்களுடன் முதல்வர் முகாம் பற்றிய தகவல்களை டவுன்லோட் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி செய்வது என்பதை பற்றி ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. இதாங்க அந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்ல நான் வந்து அரியலூர் மாவட்டத்தை சூஸ் பண்றேன். நீங்க வந்து உங்கள் மாவட்டத்தை சூஸ் பண்ணணும். இப்போ அரியலூர் அப்படிங்கிறத கிளிக் பண்ண அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி லோட் ஆகும். நெக்ஸ்ட் பேஜ் லோட் ஆனோன்னா இந்த மாதிரி பேஜ் வந்தோன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மாவட்டத்தில் இந்த மக்களுடன் முதல்வர் பற்றிய செய்தி வெளியீடு இருக்கா, அறிவிப்புகள் இருக்கா, நோட்டீஸ் இருக்கா அப்படிங்கிறத அந்த வெப்சைட்ல நீங்க வந்து சர்ச் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இப்போது அரியலூர் மாவட்டத்திற்கு செய்தி வெளியீடு, அதாவது பிரஸ் ரிலீஸ்லேயே ஸ்பெஷல் கேம்ப் ஃபார் makkaludan mudhalvar அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அரியலூர் மாவட்டத்தில் எங்கெல்லாம் முகாம் நடைபெற இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு கிடைக்கும். இதே போன்று இந்த வெப்சைட்ல நீங்க வந்து உங்கள் மாவட்டத்தை கிளிக் செய்து உள்ளே சென்று உங்கள் மாவட்டத்திற்கான உங்கள் பகுதிக்கான மக்களுடன் முதல்வர் இந்த திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் சிறப்பு முகாம் பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளலாம்.